நல்ல மனிதர்களை காயப்படுத்தினால் சரிக்கு சரியாக நின்று சண்டை போட மாட்டார்கள். ஆனால் சத்தமில்லாமல் வெகு தூரம் உங்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள். எங்கு திரும்பினாலும் பகை, விரோதம், வாக்குவாதங்கள், பஞ்சாயத்து, ஏமாற்றம், தனிமையை சந்திக்க வேண்டிய நிலை. இந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கும் ரிஷப ராசியில் பிறந்த எனது அன்பிற்கினிய நேசத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கடந்த சில வாரங்களாகவே குடும்பத்துல சண்டை சச்சரவு, வெளியில வேலை பார்க்குற இடத்துல போக்குவரத்துல சக ஊழியர்களை உறவுகாரங்கள்ட்டையும் இதே நிலை, மன உளைச்சல், தனிமை, நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்க வேண்டிய சூழ்நிலை, அதாவது நீங்களே சாப்பிட்டுக்க வேண்டிய சூழ்நிலை, குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு இல்லை, வெளியிலேயும் ஒத்துழைப்பு சரியா இல்லை. இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில இருந்துகிட்டு இருக்கு. இந்த வாரம் 6/5/2025 சித்திரை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புதன் வந்து நீச்ச புதன். அதாவது உங்களுடைய செல்வாக்கையும் பேரையும் புகழையும் இவ்வளோ நாளாக கெடுத்துட்டு இருந்தது புதன் தான். அது நீச்சத்துல இருந்துகிட்டு கெடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த புதன் நீச்சக்கதிலிருந்து விடுபட்டு உங்களுடைய ரிஷப ராசிக்கு விரயத்துல மேச ராசியில வந்து உட்கார போகுது. புதன் வந்து உட்காரதுனால, அதே மாதிரி குரு பயிற்சி மே மாசம் வர்றதுனால பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், பிரிந்த நண்பர்கள் சிநேகிதர்கள் ஒன்று சேருவார்கள். இவ்வளவு காலமா இருந்து வந்த வம்பு வழக்கு பிரச்சனை, மன உளைச்சல், சிக்கல், வாக்குவாதங்கள் அனைத்தும் தீரும். பொருளாதாரத்துல ஒரு அடுத்த படியை அடுத்த முன்னேற்றத்தை நோக்கி முன்னேறி செல்வதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகும். குழந்தைகள், பெரிய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் இவ்வளோ நாளாக மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு உடம்பு தொந்தரவு, ஆரோக்கிய பிரச்சனை, மருத்துவ செலவு இருந்துகிட்டு இருந்திருக்கும். அதெல்லாமே வருகின்ற 6ஆம் தேதியிலிருந்து மாறப்போகின்றது. இதுக்கு மேலே பெரிய அளவில் வீண் விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக வராது. இவ்வளோ நாளாக பங்காளி வர்க்கம், தாய் மாமை வர்க்கம், அம்மா வழி வர்க்கம், அப்பா வழி வர்க்கம், எந்த வர்க்கமாக இருந்தாலும் அவங்க மேலே வெறுப்பு, கோபம், ஆத்திரம், பழைய பிரச்சனையை பேசி பேசி பேசியே பகையை பகையாக்கி மனசுக்குள்ளாரையே கற்பனையை வளர்த்தி வளர்த்தி விலகி விலகி போயிட்டு இருந்த நிலைமையெல்லாம் இதுக்கு மேலே மாறப்போகுது. அந்த பழைய சொந்தங்களை தேடி நீங்களும் போக போறீங்க, அவங்களும் தேடி வர போறாங்க. உறவுகள் சேரப்போகுது.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உருவாக போகுது. நண்பர்களுக்குள்ளார இருந்து வந்த ஒரு வேற்றுமை, ஒரு பகை, விரோதம், பொறாமை, அது 6ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியும் ஆதரவும் செய்து கொள்வீர்கள். அவர்களால் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரப்போகின்றது. பிரிஞ்சிருந்தால் சேர்ந்துக்குவீங்க, அல்லது ஒரே வீட்டில் பிரிஞ்சிருந்தாலும் சேர்ந்துக்குவீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசிக்குவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. நல்லா தாம்பத்திய சுகமும் நல்லா சிறப்பாக அமையும். குழந்தைங்களோட குடும்பத்தோட சந்தோஷமா மன நிம்மதியோடு இருக்க வேண்டிய காலம் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்து ரிஷப ராசியில் பிறந்து வருகின்ற 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிற அஷ்டமி திதி பூச நட்சத்திரம் அன்னைக்கும் 2025 திங்கட்கிழமை மாலை 7:30 மணிக்கு மேல 6/5/2025 செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 4 மணிக்குள்ள அல்லது 9/5/2025 வெள்ளிக்கிழமை நாள் முழு நல்ல நாட்களாக இருக்கின்றது. குடும்பத்திலும் சரி, வெளியிலும் சரி, வேலை பார்க்குற இடத்திலும் சரி, சொந்தம் பந்தம் நண்பர்கள் சிநேகிதர் யாராக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள், சிக்கல்கள், பஞ்சாயத்துகள், குடுக்கல் வாங்கல் என்ன சிக்கல்கள் இருந்தாலும் அந்த சிக்கல்கள் எல்லாம் அன்று உட்கார்ந்து பேசினால் பிரச்சனை தீரும். உங்கள் பக்கம் உங்களுக்கு சாதகமாக வெற்றிகள் வந்து சேரும். அதே போலவே 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி அன்னைக்கு மதியம் 12:30 மணிக்கு மேலே 5/5/2025 திங்கட்கிழமை அஷ்டமி திதி, அஷ்டமியும் இருக்கு, அன்னைக்கு நவமியும் இருக்கு. மதியம் 2 மணி வரை நேரம் சரியில்லை. இன்னைக்கு போய் பஞ்சாயத்து பிரச்சனை, பழைய பஞ்சாயத்துலாம் பேசுனீங்க, பழைய சிக்கல்லாம் பேசுனீங்க அப்படின்னா பிரச்சனை அதிகரித்து மேற்கொண்டு சிக்கல்களும் பஞ்சாயத்துகளும் உருவாகும். அதனால இந்த நாளை தவிர்த்து கட்டாயம் செய்ய வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா உங்க சார்பா மற்றவர்களை பேச வைங்க. நீங்க பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. நீங்க ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில பிறந்திருந்தா 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிற அஷ்டமி திதி மத்தியானம் 12:30 மணியிலிருந்து 5/5/2025 திங்கட்கிழமை மதியம் 1 மணிக்குள்ள, 6/5/2025 செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணியிலிருந்து 7/5/2025 புதன்கிழமை சாயந்தரம் 6 மணிக்குள்ள. அன்னைக்கு ஏகாதசி திதி இருக்கு, பூரம் நட்சத்திரமும் இருக்கு. வளர்பிற ஏகாதசி திதி இருக்கிறதுனாலையும் பூரம் நட்சத்திரம் இருக்கிறதுனாலையும் அன்னைக்கு கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தா அன்னைக்கு உட்காந்து பேசுங்க, ஒன்று சேர்ந்துக்குவீங்க, பகையை மறந்துடுவீங்க, அன்பும் பாசமும் ஊற்றெடுக்கும், சந்தோஷமா. வேலை பார்க்குற இடத்துல பஞ்சாயத்து இருந்துச்சுன்னா அதை தீர்த்துருங்க. இல்லை குடுக்கல் வாங்கல ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரி பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு நீங்கள் எதை செஞ்சாலும் நல்லா இருக்கும். அதே போல் 5ஆம் தேதி மத்தியானம் 2 மணியிலிருந்து 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 4 மணிக்குள்ள, 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணியிலிருந்து 8ஆம் தேதி இரவு 9 மணிக்குள்ள நாள் சரியில்லாத நாள். இந்த நாளில் நீங்கள் எதை செஞ்சாலும் தப்பாகவும் பிரச்சனையாகவும் தோல்வியிலையும் முடியும். அதனால் பொறுமையாக செய்யுங்க. கட்டாயம் செய்ய வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா உங்கள் சார்பாக துணைக்கு ஒருத்தரை வச்சுக்கிங்க. நீங்கள் நிதானமாக பொறுமையாக பேசி சரி பண்ண. மிருகரீசம் 1, 2ஆம் பாதங்களில் ரிஷப ராசியில் பிறந்திருந்தார். 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 12:30 மணியில் அன்னைக்கு வளர்ப்புற அஷ்டமி தேதி பூச நட்சத்திரம் இருக்கும். 5/5/2025 திங்கட்கிழமை 2 மணியிலிருந்து 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 2 மணி வரை மக நட்சத்திரம் இருக்கும். 7ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்புற ஏகாதசி தேதி உத்தர நட்சத்திரமும் மாலை 6 மணியிலிருந்து 8ஆம் தேதி விசாலக்கிழமை இரவு 9 மணி வரைக்குமே உத்தர நட்சத்திரம் மிக சிறப்பான நாட்களாக இருக்கும். இந்த நாள்களில் உங்கள் பிரச்சனையை பூரா சரி பண்ணிக்கலாம், ஒழுங்குபடுத்திக்கலாம். ஏதாவது தீராத காரியங்களை இந்த நாட்களில் செஞ்சு அதை வெற்றிகரமான காரியமாக மாற்றிக்கலாம். ஆதரவு கிடைக்கும், சிபாரிசு கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். செஞ்சுக்கிங்க. இதே போல் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 மணிக்கு மேலே, 5ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 1 மணிக்கு அஷ்டமியும் இருக்கும், நவமியும் இருக்கும், ஆயிலியம் நட்சத்திரமும் அன்னைக்கு இருக்கும். அஷ்டமி, நவமி, ஆயிலியம் நட்சத்திரம் மூன்றும் அன்று ஒரு நாள் இருக்கு. அதாவது திங்கட்கிழமை. 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 7:30 மணி முதல் 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணிக்குள்ள, 9ஆம் தேதி 10ஆம் தேதி அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இல்லை, அஸ்த நட்சத்திரமும் சித்திர நட்சத்திரமும் இருப்பதால் நாட்கள் சரி இருக்காது. உங்க நட்சத்திரத்துக்கு உங்க ராசிக்கு ஒத்து போகாது. நாட்கள்ல பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும், ஆரோக்கிய பிரச்சனையாக இருந்தாலும் கூட நீங்கள் பொறுமையாக பல தடவை யோசித்து, ஒரு தடவைக்கு 4 தடவை யோசித்து முடிவெடுக்கணும். அடுத்தவருடைய உதவியையும் ஆதரவையும் அதன் மூலம் காரியங்களை ஜெயிக்க வச்சுக்கணும். உலகளமாக கஷ்டத்தில் இருந்த, பிரச்சனையில இருந்த, மன உளைச்சல்ல இருந்த ரிஷபராசி சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்திலிருந்து தான் நல்ல நேரம் ஆரம்பிக்குது. குறிப்பாக குரு பயிற்சி அது ஒரு வருஷத்துக்கு நல்லது பண்ண போகுது. அது அடுத்தது. குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில், வீடு வாசல் சொத்து விஷயத்தில், கல்யாணம் சுபகாரியம் இந்த விஷயத்தில் அதெல்லாம் நல்லது பண்ணும், அதெல்லாம் நான் மாற்று கருத்து இல்லை. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளார, சகோதரத்துக்குள்ளார, நண்பர்களுக்குள்ளார, வேலை பார்க்குற இடத்துல அத்தனை இடத்துல உங்களோட பேரெல்லாம் ரிப்பேர் ஆகி கெட்டு போய் கிடக்குது. அது அத்தனையும் வருகின்ற 6/5/2025 இருந்து ஆச்சரியப்படும்படி சரியாயிடும். பிரச்சனைகள் பூரா ஒழுங்காயிடும். நிம்மதியாக இருப்பீங்க, நிம்மதியாக தூங்குவீங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே, வணக்கம்.